தொட்டதெல்லாம் ஜெயம், வெற்றி மேல் வெற்றி. ஒரு வெற்றி, அதுக்கு அடுத்து அப்படியே ஒரு வெற்றி, அதுக்கு பேர் தான் வெற்றி மேல் வெற்றி. அடுத்தது பன்னெண்டாம் பாவம். அயனம், சயனம், போகம், வைத்தியம், வீண் விரயம், நிம்மதியின்மை, பசியின்மை, தூக்கமின்மை. இது எழுதிக்கணும். அதாவது வந்து அயன சயன போகம், வைத்தியம், நிம்மதியின்மை, பசியின்மை, வீண் விரயம், நிம்மதியின்மை, இதெல்லாம் பன்னெண்டாம் பாவம். இந்த வார்த்தை கர்மா அப்படின்னா நம்ம வகையால் யாரோ ஒருத்தர் இறந்து போறது கர்மா, தொழில், புகழ், ஜீவனம். எழுதிட்டீங்களா? சரி, இதுல ஒரு ஒரு சின்ன இந்த ஜோதிட பாடமாக நாம போகல, இருந்தாலும் நம்ம எடுத்ததுனால இதை சொல்றேன். ஒரு புள்ள ஒரு பெண்ணுக்கு நாலாம் இடத்துல நீச்சக்கிரகம் இருப்பது, ஒன்பதாம் இடத்துல நீச்சக்கிரகம் இருப்பது, ஆணுக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சக்கிரகம் இருப்பது. இப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது என்ன? தந்தையர். அப்போ ஒன்பதுல ஒரு நீச்ச கிரகம் இருந்தா தந்தையர் எங்க போவாரு? வெளியிடங்களுக்கு போய் ரெண்டு பணத்தை சம்பாதிச்சு வருவார். வீட்டுல படுத்து தூங்க மாட்டார். அங்கேயும் இங்கேயும் போய் தொழிலை செஞ்சோ ஏதோ ஒரு வழியில அவர் ஒரு வருமானத்தை சம்பாதிச்சு வருவார். அப்போ வெளியிடங்கள்னு பேர் ஒன்பதாம் இடம். இப்போ ஒன்பதாம் இடத்துல ஒருத்தர் நீச்ச கிரகம் வந்துன்னா அவன் வெளி இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. அதை சொல்லி பாருங்க, அப்படியே சூப்பருங்க. உங்க மருமகனுக்கு ஒரு பையனுக்கு ஜாதகம் பார்க்க வராங்க, மருமகனா இருக்கட்டு நீச்ச கிரகம் வந்திருக்கு, உங்க மருமகனுக்கு வெளி இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா, ஆமாங்க இது எப்படிங்க கூட இருந்து பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு நாலாம் இடத்துல நீச்ச கிரகம் வந்துன்னா, நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானம். தாய் எங்க இருப்பான்? வீட்டில் இருப்பான். வீட்டில் சமையல் பண்ணுவான், வீட்டை கூட்டி தள்ளுவான், துணிமணிகளை துவைச்சு போடுவான். அப்ப இந்த பொண்ணுக்கு வீட்டில் எப்படி நடந்துச்சுன்னு தெரியாது. ஒன்பது மணிக்கு எந்திரிக்கி வீட்டை கூட்டணும்னு தெரியாது. யாராவது வந்தாங்கன்னா தண்ணி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, வாங்கன்னு கேட்க தெரியாது. இதை நீங்க சொல்லி பாருங்க, இது ஒரு விஷயம் தெரியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னங்க இதெல்லாம் வந்து இப்படி ஜோதிடத்துல பல பாயிண்ட் இருக்குது. அது ஜாதக கட்டத்தை வச்சு பார்க்கறது. இப்ப இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தா இப்படி, இந்த கிரகம், இதெல்லாம் சொன்னீங்கன்னா அப்படியே ஒரு நிமிஷம் அசந்து போயிடுவாங்க. ஒன்பதாம் இடத்துல ராகு கேது இருக்குது, அவனுக்கு வெளியிடத்தை பத்தி ஒன்றும் தெரியாது. வெளியே போய் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும்னு பண்ணிட்டு வர தெரியாது. நாலாம் இடத்துல ராகு கேது இருக்குது, அந்த பிள்ளைக்கு வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. ஆயிரத்துல வந்து தண்ணி மோந்து கொடுக்கணும்னு தெரியாது, வாங்கன்னு கேட்க தெரியாது, நாகரிகமாக வருவாங்க, சேர் எடுத்து போட தெரியாது, அது வாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இதை நீங்க அனுபவபூர்வமா பாருங்க, எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்குன்னு அப்ப நீங்க சொல்லுவீங்க. அப்ப நீச்ச கிரகத்துக்கும் என்ன செய்யுது அப்படின்னா அங்கே அந்த இடத்துல தகுதி குறைவு உண்டு பண்ணுது. உச்ச கிரகம் இருந்ததுன்னா தகுதி குறைவு வராது, அந்த தகுதியை உயர்வு பண்ணி காட்டும். இதுதான் நீச்ச கிரகத்துக்கும். இது நம்ம அந்த கான்செப்டுக்கு போயிட்டு ஜோதிடத்துக்கு போயிட்டு இது வழியா பேசுவோம். இப்போ இந்த பாவங்கள் பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொன்னீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம், இங்க இருக்கிறத நம்ம எடுத்துக்குவோம். சரி, இப்போ இவருக்கு வந்து நம்ம அப்படியே என்ன லக்னம் சொன்னோம்? சரி, ரைட், வெரி குட், கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறீங்க, வாழ்த்துக்கள். இப்போ இவருக்கு வந்து போன வருஷம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டு இருபத்தி மூணு போன வருஷம் இங்க எழுதிக்கு பாரு, ரெட்ல இருக்குது பாரு, தெரியுதுங்களா? அதான் வந்து அப்போ அந்த வருஷத்துல அவருக்கு லாக்கிங் டைம்னு பேர், நெகட்டிவான காலம். இப்போ இவருக்கு மகர லக்னத்துக்கு எங்க போயிட்டு இருக்கு ராகு அது? வெரி குட், பார்க்கறோம்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் ஜோசியத்துக்கு அழகே இல்லை. பிள்ளைன்னு பார்த்தா டக்குன்னு இது பிள்ளைன்னு சொல்லணும், இதை பார்த்து இது ஆம்பளைங்க அப்படிங்கணும், அப்படி டக்குன்னு சொல்லணும். ஜோதிடம் அது மாதிரி தான் சொல்லணும். அப்போ மூணு ஒன்பதுல போயிட்டு இருக்குது. அப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது வெளித்தொடர்பு, மூணாம் இடங்கிறது பயணம். அப்படி நான் சொன்ன பார்த்தீங்களா, பயணம்னு எழுதிருப்பீங்களா? அப்ப இவருக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, விபத்து நடக்குது. எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல இவருக்கு ஒன்றும் ஆகலை, ஆண்டவன் கிருபையினால வண்டிக்கு சேதாரம். அடுத்தது இந்த கீழே வந்து மறுபடியும் வந்திருக்கு பார்த்தீங்களா, எப்போ ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டு எட்டு பன்னெண்டு வரைக்கும் போயிட்டு இருக்குது.
மறுபடி போன வருஷம் எட்டு மாசம் தெரியல, நாலு மாசம் தான் நல்லா இருந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு மூணு ஒன்பது, அதே மூணு ஒன்பது நடக்குது. அப்ப விபத்து நடக்கல. என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு அப்ப என்ன பண்ணுதுன்னா, கை வந்து ஒரு கை வந்து லைட்டா நரம்பு பாதிச்சு இழுத்துருச்சு, நரம்பு பாதிப்பு வந்துருச்சு கை. அப்ப அவர் ஆஸ்பத்திரி போய் கையை ரெடி பண்றாரு. அப்ப மூணாம் இடங்கிறது கையை குறிக்கிற பகுதி. அப்ப கையில தொந்தரவு வந்துருச்சு. மூணாம் இடம்ங்கிறது நண்பர். ஒரு நண்பரை சந்திச்சு என்ன பண்றோம்? கை கொடுக்கிறோம். மூணாம் பாவம் நண்பர், ஏழாம் பாவம் அதை விட சிறந்த நண்பர், மூணாம் பாவம் நண்பர். அப்ப கை கொடுக்குறோம். நண்பரை பார்த்தா கட்டி தாய் பிடிச்சி அணைக்கிறோம், what of friend அப்படின்னு. அப்ப கை கொடுக்குறோம். அப்ப அந்த கையில அவருக்கு பிரச்சனை வருது. நான் எழுதி கொடுத்திருந்தேன், நீங்க வாகனத்துல பயணம் போகும்போது ரொம்ப கவனமா போகணும். அது எங்க போகணும்னா வெளி மாநிலமோ வெளி மாவட்டமோ போகும்போது ரொம்ப கவனமா இருக்கும்னு சொன்னேன். இந்த விபத்து நடந்து திருவண்ணாமலை நடந்தது. அவரு கோபிக்கார். உடனே நைட்டு பத்து மணிக்கு இந்த விபத்து நடக்குது. பத்தே காலுக்கு எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு, நீங்க சொன்ன மாதிரி நடந்துருச்சு, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையா? ஆகல, விடுங்க, அதோட போட்டு. இப்போ அப்ப அந்த காலத்துல நம்ம ரெட்டு வந்தாச்சுனாவே ராகு கேதை மட்டும்தான் எடுத்துக்கணும். மற்ற கிரகங்களை மற்ற எதையுமே நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மூல திரிகோணம் இதெல்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாது. அன்றைய கோச்சாரத்தில் ராகு எது என்ன நிற்கிறதோ அந்த பாவ சம்பந்தமான பிரச்சனையை இவர் சந்திக்க போறாருன்னு அர்த்தம். பொதுவாக நீங்க பல நீத்தல் மாதிரி பழக பழகத்தான் ஒரு ஜோசி எடுத்தோம் ஒரே நாளில் ஜோசின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு நான் அனுபவம் ஆகணும். நான் கையை இப்படி அடிக்கிறேங்கிற பண்ணி நீங்க அடி குதிச்சீங்கன்னா அப்படி கையை அடிச்சீங்கனாலும் நீத்த முடிக்க முடியாது. அது கொஞ்சம் பழகணும். இப்போ பழகினா மட்டும்தான் நம்ம ஜோசியத்தை கரெக்டாக சொல்ல முடியும். அப்போ நீங்க எழுதி வைக்கணும், நோட்டு போட்டு எழுதி வைக்கணும். நம்ம அவருக்கு சொன்னா அவருக்கு இப்படி நடந்திருக்குது, என்ன என்ன ரூல் நம்ம வச்சு சொன்னோம் அப்படின்னு சொல்லணும். பொதுவாக லாக்கின் டைம்னா டைம் சரியில்லை, போகிறது வாரது எல்லாம் முடியுமே கவனமாக இருக்கும். மொத்தமாக ஒரே வாரத்தில் முடிச்சுக்கலாம். ஜோசியம் தெரியலனா இப்படி தப்பிச்சுக்கலாம். தெரிஞ்சா பாவ சம்பந்தமாக விளக்கம் பண்ணலாம். பாவங்கள் காரகம்னா நுனி நாக்கில் வச்சிருக்கணும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்பி கேட்டால் அந்த பாவத்தை டக்குன்னு சொல்லணும். இந்த சிம்பிளா நான் சொல்ல பாருங்க, இது கண்டிஷன் அது வந்தே தீரும். இதுல ஏதோ ஒன்று வரும். இப்போ ரெண்டாம் பாவம் வருதுன்னு வச்சுக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு ஒரு எழுதிங்க, ரெண்டாம் பாவம் நடக்குது, அவருக்கு லாக்கின் டைம்ல இருக்குது. அப்ப ரெண்டாம் பாவத்தில் என்ன சொன்னோம்? தனம், குடும்பம், வாக்கு, புதிய நபர்.
புதிய நபர். ரைட். இந்த நாலு நாளை சொல்றீங்க. அடுத்தது எட்டாம் பாவத்தில் ராகு கேது இருக்கும்ல, அங்க கேது இருக்கும்ல, அப்போ சொல்லணும் விபத்து, அவமானம், அசிங்கம். ஆ இதை சொன்னீங்கன்னா அது ஜாயிண்ட் ஆயிரும். இந்த இந்த எட்டு பாயிண்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் அவர் சந்திச்சே தீருவார். இந்த எட்டு பாயிண்ட்ல ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவர் ஆமாங்க நீங்க ஒரு பேப்பர்ல போட்டு எழுதி இதுல எதுல மாட்டினீங்கன்னு பேப்பரை முன்னாடி போட்டீங்கன்னா போதும், அந்த ஆளே ஓகே பண்ணி கொடுத்துருவான். சார் இதுல தான் நான் மாட்டிக்கணுங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப எளிமைப்படுத்திடுவார் அவர். புரிஞ்சுங்களா? தனம், குடும்பம், வாக்கு, புதிய நபர். அடுத்தது விபத்து, அவமானம், அசிங்க, கண்டம். இந்த எட்டு பாயிண்ட் எழுதி இதுல எதுல சிக்கினீங்க அப்படின்னா, இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ள இதுல எதுல சிக்கினீங்க அப்படின்னா இதெல்லாம் நான் சிக்கிட்டுங்க அப்படின்றவார். புரியுதா புரியலையா? இதான் பலன் சொல்ல, நெகட்டிவான பலன் சொல்லக்கூடிய ஒரு ரூல். பாசிட்டிவான பலன் சொல்லக்கூடியது அப்படியே பார்த்தோம்னா மூலத்திரிகோண வீடு, அதுதான் பாசிட்டிவா சொல்லக்கூடியது. இவ்வளவுதான் பலன். ஜோசியமே இதுதான். இதை தாண்டி ஜோசியம் கிடையாது. இது எப்படின்னா நூறு வருஷத்துக்கெல்லாம் பலன் சொல்லக்கூடாது. நம்ம என்னங்க அப்ப இன்ன வரைக்கும் நீங்க கவனிச்சீங்களா கவனிக்கலையா? முதல்ல அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க இதை கவனிச்சீங்களா கவனிக்கலையா? அப்ப கவனிச்சதும் அந்த வார்த்தையை நான் முதல்ல சொல்லணுங்களா? பெரம்பு வச்சு மண்டையை வச்சு கொட்டினா தான் மண்டையில் ஏற மாட்டேங்குது. ஒயிட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து அந்த காலகட்டம், இப்போ ரெண்டு ஒரு பிறந்த தேதியிலிருந்து அடுத்த பிறந்த தேதி வரைக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதில் ஒன்றும் பலன் கிடையாது. அது நமக்கு ஒரு குறிப்பு, இந்த இயர்லேருந்து இந்த இயர் வரைக்கும் கீழே இருக்கக்கூடிய பலன். புரிஞ்சுங்களா? அந்த ஒயிட்டை நீங்கள் கணக்கே எடுக்க வேண்டியதுனாலும் விட்டுடலாம். சரிங்களா? சரி, இதில் என்ன உங்களுக்கு டவுட்? ஆ ஆ அருமையாக இப்போ வந்துட்டீங்க. டைம் முடிகிற நேரத்தில் வந்துட்டீங்க அந்த இடத்துக்கு, பரவாயில்ல. சரி, இப்போ ஒரு கிரகத்தை ராகு கேது தொடுது. இப்போ ஒரு பையனுக்கு வந்து ஒரு சூரிய மேலே ராகு போகுது, அப்போ என்ன பலன் சொல்லுவீங்க? தந்தைக்கு பிரச்சனை. கரெக்ட். எல்லாரும் ஒரு பத்து பசங்களுக்கு எடுத்துக்கோ, பத்து பசங்களுக்கு சூரியன் மேலே ராகு போகுது, எல்லா பசங்களுக்கும் தந்தைக்கு பிரச்சனை வருதா?
ஆ right, very good. எல்லாத்துக்கும் வருதா? ஆ ரைட்டு, எல்லாத்துக்கும் வருதா? இந்த லாக்கின் டைம்ல ராகு எது சூரியனை தொட்டா தந்தையருக்கு தொந்தரவுன்னு கண்டுக்கணும். அப்ப அந்த ஜாதகத்தை எழுதி நம்ம கையில் வச்சுக்கணும் எடுத்து. இப்போ லாக்கின் டைம்ல ரெட்டில் வரக்கூடிய காலத்துல அது ஏதாவது ஒரு கிரகத்தை தொடுதான்னு பார்க்கணும். அந்த கிரகத்தின் மேல எண்பது சதவீதமான தாக்குதல் நடத்தும். அதுக்கு அப்படியே குணக்கேட்டை தரும். இப்ப சுக்கிரன் மேல போகுது ராகு, ஒரு அவருக்கு லாக்கின் டைமா இருக்குது. அப்ப சம்சாரத்துக்கு குணக்கேடு வருதுன்னு அர்த்தம். அவர் ஒன்று தான் பேசுவான், எதை எடுத்தாலும் அகராதியை தான் நடந்துக்குவான். அந்த ராகு தாண்ட வரைக்கும் அந்த குணக்கேட்டை பாய்ச்சிடுவார். ராகு தரக்கூடிய முதல் வேலை குணக்கேடு. நல்ல புத்தியா இருந்தவன் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தானே ஏன் இன்னைக்கு இப்படி பேசுறேன் அப்படிங்கிற கேள்வி கொண்டு வருது. இதை நான் அடுத்த வகுப்புல அந்த இந்த கிரகங்களை தொடும்போது என்ன பலனுங்கிறத நம்ம விரிவா பேசுவோம். இனி வகுப்பு வந்து வர்ற திங்கக்கிழமை தான் வகுப்பு. எனக்கு இடையில வந்து வேற வகுப்பு எல்லாம் இருக்குது. அதனால வர திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அடுத்த வாரத்தில் நாலு நாள் வகுப்பு இருக்கும். நாலு நாள் வகுப்பு. இந்த வாரத்தில் மூணு நாள் ஆகிப்போச்சு. அடுத்த வாரத்தில் நாலு நாள் முடிஞ்சுனா முடிக்கலாம். ஏன்னா அடுத்த வாரம் தொடர்ந்து வரும். இதை முடிவு வரைக்கும் நம்ம பயணம் பண்ணுவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்களை தெளிவுபடுத்துகிற வரைக்கும் இந்த பயணம் தொடருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லை, ஞாயிறு தோறும் இதை பற்றி நாம் டிஸ்கஷன் பண்ணலாம். ஞாயிறு தோறும் உங்களுடைய சந்தேகங்களை எனக்கு நீங்கள் விளக்கப்படுத்தலாம். ஐயா இதுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும்? இது தொடர்ந்து வாரம் வாரம் ஞாயிறு தோறும் உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்தப்படும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரம், அதாவது வெளியூர் புரோக்கிராம் போயிட்டுனா இல்லை, உள்ளூர்ல இருந்தால் கண்டிஷனாக உங்களுக்கு அது தெளிவுபடுத்தப்படும். வாரம் எதுக்கு டைமுங்க? ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் டைம் தான் வரும். ஒரு ஏழு மணிக்கு இதே டைம் தான், ஏழு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளேயோ இல்லை ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளேயோ உங்களுக்கு தொடர்ந்து இதை பற்றி பயிற்சி அளிக்கப்படும். இதோட வகுப்பு முடிஞ்சு நாம போயிடுவோம்னு நினைக்காதீங்க. மறுபடியும் நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். சரிங்களா? ஆ அப்படி எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் ஒரு பர்சன்ட் வராது. நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு மனுஷனுக்கு வந்து ஏதோ ஒன்று தான், ஒன்று ரெண்டு தான் வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே வராது. அப்போ நீங்கள் சரி வேற தேதி போட்டு பாருங்க, வேற ஒருத்தருக்கு வருதான்னு பாருங்க. ஆ அடுத்த செக்கப் போயிடணும் உடனே. ஆ ஆ வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
சாப்பிட்டு வருங்க. என்னத்தை நீங்கள் சொல்கிறீங்க? அதை நீங்கள் அதை வந்து நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணி தரேன், ஒன்றும் பயப்படாதீங்க. அப்படியே கரெக்டாக இல்லைனாலும் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிடுவேன், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஆமாங்க, குரூப்பில் இருக்க அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆமாம், அந்த பாஸ்வேர்டு ஆமாம் அந்த பாஸ்வேர்டு உங்களுக்கு கிடைச்சிருக்காது. சரி, அதை நான் அனுப்பி விட்றேன். அதை அதை அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன் இப்போவே அனுப்பிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, அடுத்தது வேற என்ன சந்தேகம்? நீங்கள் சரியாக பயன்படுத்த சொல்லுங்க, வரலின்னு சொல்லாதீங்க. வேற யாராவது வரலின்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு மட்டும் வராமல் போகாது. ஒன்றும் நேரெலாம் வர வேண்டிய அவசியமே இல்லைங்க. கண்டிஷன் அதை நான் சரி பண்ணி தரேன். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை கொஞ்சம் பொறுமையாக கையாளணும். உங்கள் அவசரத்துக்கு இது செயல்படாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோ. நீங்கள் வந்து உடனே ஆர்வத்தில் சின்ன பசங்களாட்ட ஒரே நாளில் இதை கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யுங்க, கண் கண்டிஷனாக கிடைக்கும். ஓகே ஐயா, நம்ம ஐயா ஒரு ஐயா ஐயா ஒரு ஐயா எங்கே நம்மளுடைய இன்றைய